Prabanja Sakthi T V.
Video thirty three. கடமை மாத இதழ் செப்டம்பர் இரண்டாயிரத்து ஐந்து. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, Exposition of Dharma. A person can have peace of mind in life only if he follows Dharma. Advocating Dharma ensures the welfare of all, said Sengalipuram Sri Rama Dikshitar in his discourse.
எது தர்மம் என்ற கேள்விக்கு பலர் பலவிதமாக வியாக்கியானம் செய்வது இந்து மதம் பலவீனம் அடைந்ததற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே தர்ம சிந்தனை உள்ள ஒருவனை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்து மதத்திற்கு நன்மை ஏற்படும்.
செய்தி, Global Chorus for Suu Kyi's Freedom, Nobel laureate Aung San Suu Kyi, the detained leader of Myanmar's pro-democracy movement, turned sixty. She is kept alone and under house arrest. World leaders, including U S President George W. Bush, called for Miz Suu Kyi's release and praised her as a symbol of freedom.
தன்னுடைய நாட்டு மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்காக வீட்டுக்காவலில் கைதியாக வாழும் இந்த வீராங்கனையை பார்த்தாவது வீடே உலகம் என்று சுயநலத்தில் மூழ்கி கிடக்கும் கோடிக்கணக்கான பெண்கள் மனதில் சமூக உணர்வை வளர்த்து கொள்ளட்டும்.
செய்தி, Terror attacks stun London. Britain was in a state of shock after a series of blasts ripped through London's underground train network, killing at least thirty-seven persons and causing mayhem in the city.
World leaders condemned the attacks, calling them an assault on civilized people everywhere.
நாகரிகமடைந்த மக்கள் தங்களை எதிர்ப்பவர்களும் நாகரிகத்தோடு நடப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றனர். இந்த பலகீனத்தை காட்டுமிராண்டிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு லண்டனில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர்.
Saidi, Haryana echo in Parliament, amid a walkout by the opposition and the left parties, the centre told Parliament that the Haryana government had agreed for a judicial inquiry into the lathi charge on agitating workers in Gurgaon. The police brutality dominated both houses of Parliament.
தொழிலாளர்கள் அடிவாங்கும் போது காங்கிரஸ்காரர்கள் முதலாளியோடு சேர்ந்து நின்று வேடிக்கை பார்த்தால் அடுத்த தேர்தலுக்கு பின் கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருப்பார்கள்.
Saidi, judges are accountable, Katju, in a democracy, people have the right to criticize judges and take them to task if they fail to perform properly, Justice Markandey Katju, Chief Justice of the Madras High Court, said at the first anniversary of the Madurai bench of the High Court.
நீதிபதி மார்க்கண்டேய காட்ஜு அவர்களுக்கு நன்றி. சுபாஷன் ரெட்டி தலைமை நீதிபதியாக இருந்ததால் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு லட்சத்து எழுபதாயிரம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கவில்லை.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள்: ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பது வேண்டும் பனுவல் துணிவு. பொருள்: ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்றுவிட்டவர்களின் பெருமையைச் சிறந்ததாக போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும்.
இல்லற வாழ்க்கையை துறந்து ஆசைகளை அடக்கி ஆள்பவர்களுக்காக இந்த அதிகாரம் எழுதப்பட்டிருக்கலாம். அவர்களுடைய பெருமைகளை பறைசாற்றும் நூலே சிறந்த நூல் என்பது போல் திருவள்ளுவர் எழுத்தாளர்களை அவர்களுக்கு சேவகர்கள் ஆக்கிவிட்டார்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். பாண்டிய மன்னனின் அரண்மனையில் பட்டத்தரசியின் கால் சிலம்பு காணாமல் போய்விட்டது. அதை திருடியவன் கோவலன் என்று குற்றம் சுமத்தப்பட்டு கொலையுண்டான். செவ்வாய் கிரகம் வரை வெற்றி பயணம் செய்துவிட்டு கல்பனா சாவ்லாவை சுமந்து கொண்டு வந்த விண்கலம் பூமியின் காற்று மண்டலத்தில் நுழைந்ததும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. லண்டன் குண்டுவெடிப்புக்கு காரணமானவன் என்று நினைத்து ஒரு பிரேசில் நாட்டு இளைஞனை லண்டன் போலீசார் சுட்டு கொன்றுவிட்டு பின்னர் வருத்தம் தெரிவித்தனர். இவையெல்லாம் எப்படி நடந்தன, ஏன் நடந்தன?
இந்து மதம் அளிக்கும் விளக்கம் விதி எல்லாம் விதிப்படி நடந்தது. இப்படி வாழ்க்கையின் மிகப்பெரிய கேள்விகளுக்கு கூட மிக தெளிவாக பதில் சொன்னதால் தான் ஆரிய இந்து மதம் இன்றளவும் ஒதுக்கப்படாமல் கோடிக்கணக்கான மக்களால் பின்பற்றப்படுகிறது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
மொஹஞ்சதாரோ, ஹராப்பா நகரங்களில் வாழ்ந்த திராவிட இன மக்கள் பெரும்பாலோர் வணிகத்துறையில் ஈடுபட்டிருந்தனர். ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு பொருட்களை ஏற்றிச் செல்ல எருது பூட்டிய வண்டிகளை பயன்படுத்தினர். சிறப்பான உள்நாட்டு வாணிபத்தோடு மேற்காசியா, எகிப்து, கிரீஸ் உள்ளிட்ட பல வெளிநாடுகளுடன் வியாபார தொடர்பு இருந்தது. மெசொப்பொட்டேமியா பகுதியில் வாழ்ந்த சுமேரியர்களுடன் வாணிப உறவு வைத்திருந்தனர். சிந்து சமவெளி மக்களின் அயல்நாட்டு வாணிபத்திற்கு லோத்தல் துறைமுகம் பெரிதும் பயன்பட்டிருக்க வேண்டும். லோத்தல் துறைமுகத்தில் வெளிநாட்டு பயணத்திற்கு பயன்படும் கப்பல்கள் கட்டும் தளம் அமைந்திருந்தது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. கடலின் மடியிலிருந்து உருவாகும் தீவுகள் மகா சமுத்திர தீவுகள், ஓஷியானிக் ஐலண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அருகிலுள்ள கடற்கரையின் நிலத்தன்மைகள் இத்தீவுகளில் காணப்படுவதில்லை. நீருக்குள் மூழ்கி இருக்கும் மலைகளின், எரிமலைகளின் மேற்பரப்பே இந்த தீவுகள். அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தின் நடுப்பகுதியில் பல மலைத்தீவுகள் காணப்படுகின்றன. செயின்ட் ஹெலினா தீவு எரிமலை தீவாகும்.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Adjectives which tell us the quality of a person, place or thing are called adjectives of quality or descriptive adjectives. Example, he is an intelligent student. I spoke to the old lady. When a proper noun becomes an adjective of quality, it is called a proper adjective. Elizabeth is an English woman. When an adjective answers the question, how much, it is called adjective of quantity. He gave me enough money. Be a man of quotations. Beauty is as old as the world and as new as the moment. No person or place is excluded from problems. There is no problem without a solution. Problems warn us about a potential disaster.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல், உச்சரிப்பு, பொருள். முஜ்கோ முஜ்கோ எனக்கு என்னை. தும்கோ தும்கோ உனக்கு உன்னை. உஸ்கோ உஸ்கோ அவனுக்கு அவனை. ஹம்கோ ஹம்கோ நமக்கு நம்மை, எங்களுக்கு எங்களை. ஆப்கோ ஆப்கோ உங்களுக்கு உங்களை. உன்கோ உன்கோ அவர்களுக்கு அவர்களை.
வாக்கியம், உச்சரிப்பு, பொருள். முஜ்கோ கேல்னா சாஹியே, முஜ்கோ கேல்னா சாஹியே, எனக்கு விளையாட வேண்டும். தும்கோ பி தேக்தே ஹை, தும்கோ பி தேக்தே ஹை, உன்னையும் பார்க்கிறோம், பார்க்கிறார்கள். உஸ்கோ கியா பசந்த் ஹை, உஸ்கோ கியா பசந்த் ஹை, அவனுக்கு என்ன பிடிக்கும். ஹம்கோ மாலும் நஹி ஹை, ஹம்கோ மாலும் நஹி ஹை, நமக்கு எங்களுக்கு தெரியாது. ஆப்கோ கஹான் ஜானா ஹை, ஆப்கோ கஹான் ஜானா ஹை, உங்களுக்கு எங்கே போக வேண்டும். உன்கோ அந்தர் புலாவோ, உன்கோ அந்தர் புலாவோ, அவர்களை உள்ளே கூப்பிடு.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி ஆலோசனை குழுவின் கருத்தை அறியாமல் அனுமதிக்கப்பட்ட மூன்று மாதங்களுக்கு மேல் ஒரு நபரை தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் சிறையில் வைப்பது பற்றியும், அப்படி வைப்பதற்கான மிக அதிகமான கால அளவு பற்றியும், ஆலோசனை குழு விசாரணை நடத்த வேண்டிய முறை பற்றியும் பாராளுமன்றம் சட்டம் இயற்றும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விலைக்கு விற்பதும் வாங்குவதும் கட்டாயப்படுத்தி பிச்சை எடுப்பது உட்பட எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடுத்துவதும் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாகும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
நீ உழைத்து சம்பாதிப்பதையெல்லாம் குடும்பத்திற்கு கொடுக்கிறாய். குடும்பம் உன்னை மதிக்கிறது. சமூகத்திற்கும் கொடு, சமூகம் உன்னை மதிக்கும்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
வங்கியில் தொழிற்சங்க தலைவர்களை பார்க்கும்போது எனக்கு சினிமா ஹீரோக்களை பார்ப்பது போல் இருந்தது. சினிமாவில் மேக்கப் உண்டு, இங்கே மேக்கப் கிடையாது. எல்லா ஊழியர்களும் யூனியன் தலைவர்களை மிகவும் மதிப்போடு பார்த்தார்கள். அவர்கள் முன்னால் உட்காருவதற்கு கூட பயந்தார்கள். அவர்களிடம் கேலி பேச்சு, விளையாட்டு என்றெல்லாம் வைத்து கொண்டதில்லை. யூனியன் தலைவர்களும் எல்லோரிடமும் சிரித்து பேச மாட்டார்கள். ஜோக் அடித்தால் கூட அதில் ஒரு ஹீரோவின் சாயல் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நிர்வாகிகளை, அதிகாரிகளை பார்த்து யூனியன் தலைவர்கள் பயப்பட மாட்டார்கள். துணிச்சலாக அவர்களை கேள்வி கேட்பார்கள். நிர்வாகிகள் ஒரு கீழ்நிலை ஊழியரிடம் பேச வேண்டிய அதிகார தோரணையில் யூனியன் தலைவர்களிடம் பேச மாட்டார்கள். சமமாக மதித்து நடத்துவார்கள். தங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டினால் சிரித்து சமாளிப்பார்கள். யூனியன் தலைவர்கள் திட்டும் போது கல் மாதிரி முகத்தை வைத்துக்கொண்டு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஏன் இந்த நிலை? நிர்வாகிகள் அவ்வப்போது செய்யும் தவறுகள் வங்கியை பாதிக்கும். அவற்றை தெரிந்து கொள்ளும் வாய்ப்புள்ள யூனியன் தலைவர்கள் அந்த தவறுகளை அம்பலப்படுத்தினால் மேல்மட்டத்தில் இருக்கும் நிர்வாகிகள் கீழே இருப்பவர்களை பந்தாடுவார்கள். குறைந்தபட்சம் டிரான்ஸ்பர். வங்கியில் சேர்மன் செய்த தவறுகளை அம்பலப்படுத்தி ஒரு செல்வாக்குமிக்க யூனியன் தலைவர் சுற்றறிக்கையாக இந்தியா முழுவதும் உள்ள வங்கியின் கிளைகளுக்கு அனுப்பிவிட்டார். ஆத்திரமடைந்த சேர்மன் அந்த யூனியன் தலைவரை வேலையிலிருந்து சஸ்பெண்ட் செய்தார். விஷயம் நிதியமைச்சகம் வரை போய்விட்டது. அமைச்சர் சி சுப்பிரமணியம் நடந்தது முழுவதையும் விசாரித்த பிறகு யூனியன் தலைவருக்கு கிடைத்த பரிசு மீண்டும் வேலையில் சேர்க்கப்பட்டார். சேர்மன் கதி என்ன ஆயிற்று தெரியுமா? வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். யூனியன் தலைவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டால் அதற்கு பெயர் தியாகம்.
அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் பிரபாத்கர் குறிப்பிடத்தக்க தியாகி. ஆனால் ஒரு பேங்க் சேர்மன் வேலையிலிருந்து நீக்கப்பட்டால் அது தண்டனை, அவமானம். இதனால் தான் யூனியன் தலைவர் ஆக வேண்டும் என்று முடிவு செய்தேன்.
அடுத்த தலைப்பு சிறுகதை.
விளக்கை அணைக்காதே. ரகுநாதனுக்கு ஏற்கனவே அமுதாவின் மீது ஈடுபாடு இருந்தது. அவன் பெற்றோர்களும் அவளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு எடுத்தது அவன் கற்பனையை, ஆசையை தூண்டிவிட்டது. பெண் பார்க்கும் படலம் முடிந்து வரதட்சணை விஷயத்திலும் இரு வீட்டாருக்கும் உடன்பாடு ஏற்பட்டு விட்டது. திருமணத்தன்று அமுதா தன் அருகில் உட்கார்ந்த போதும் அவளை தொடுகின்ற வாய்ப்பு கிடைத்த போதும் ரகு பாதி சுகத்தை அனுபவித்து விட்டது போல் உணர்ந்தான். நண்பர்கள், உறவினர்கள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு அவர்களை உபசரித்து வழி அனுப்பிவிட்டு இரவு நேரம் நெருங்க நெருங்க அவன் இதயம் படபடத்து கொண்டது. ரகுவின் நெருங்கிய நண்பர்கள் திருமணம் நிச்சயமானது முதல் ஒரு விஷயத்தை அவனிடம் அழுத்தமாக கூறியிருந்தார்கள். டேய் ரகு, நாங்கள் முதலிரவில் தோற்று போய் சில நாட்கள் கழித்து தான் ஜெயித்தோம். நீ எப்படியாவது முதலிரவிலேயே ஜெயிக்க வேண்டும். விஷயம் இதுதான், விளக்கை அணைக்கக்கூடாது, சரியா? அவர்கள் ஏக்கம், தோல்வி இரண்டும் ரகுவுக்கு புரிந்தது. அவனுக்கும் அவர்கள் சொன்னது போல் ஆசை இருந்தது. வெகு நேரம் அவனால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. பாலை குடித்துவிட்டு அமுதாவின் கையை பிடித்தவன் அவளை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். அமுதா அவன் வேகத்தை அடக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டாள். அவனுடைய இறுக்கமான பிடியிலிருந்து விலகி விளக்கை அணைக்கப் போனால் அவன் விடமாட்டான் என்றும் தெரிந்துவிட்டது. தாளிட்டு அறையிலிருந்து சற்று உரக்கச் சொன்னாள், சுஜாதா, அந்த சுவிட்சை அணைத்து விடு. சுஜாதாவின் குபீர் சிரிப்பும் அந்த அறையின் இருட்டும் ரகுவை தோற்கடித்து விட்டன. அந்த பெட்ரூம் லைட்டுக்கு வெளியிலும் ஒரு சுவிட்ச் இருந்தது அவனுக்கு தெரியாமல் போய்விட்டது. நண்பர்களை அப்போதைக்கு மறந்துவிட்டு ரகு அமுதா கொடுத்த இன்பத்தை பருகினான்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று, ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் உரிமைகள் பற்றிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வைக்கப்பட்ட ஆப்பு என்று சிலர் சொல்கிறார்களே, அது உண்மையா?
எது எப்படியோ உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது ஆளுநர் ஆர் என் ரவியும் அவரை போன்றவர்களும் பொறுப்போடு நடப்பார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
கேள்வி இரண்டு, நீங்கள் புகை பிடிப்பீர்களா? எதற்காக புகை பிடிக்கிறீர்கள்?
சிறு வயதில் புகைப்பிடிக்கும் ஆண்களை பார்த்தால் எனக்கு ஹீரோ மாதிரி தோன்றினார்கள். நானும் ஹீரோவாக ஆசைப்பட்டு சிகரெட் பிடித்தேன். சில ஆண்டுகள் கழித்து மன அழுத்தத்தை போக்குவதற்கு சிகரெட் பயன்பட்டது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் என் இருதயத்தில் அடைப்பு ஏற்பட்ட போது மருத்துவரின் ஆலோசனைப்படி சிகரெட் பிடிப்பதை முற்றிலும் நிறுத்திவிட்டேன்.
கேள்வி மூன்று, காதலில் தோற்றுப் போனவர்களுக்காக ஒரு பாட்டு பாடுவீர்களா?
கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள். பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள். நெஞ்சமே நெஞ்சமே நினைப்பதை இனிமேல் நிறுத்திவிடு. மஞ்சமே மஞ்சமே மயக்கத்தை இனிமேல் மறந்துவிடு. மயக்கத்தை இனிமேல் மறந்துவிடு. கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். வஞ்சகமங்கை கூந்தலில் இருக்கும் மலருக்கு இனிமேல் மனம் வேண்டாம். வஞ்சகமங்கை கூந்தலில் இருக்கும் மலருக்கு இனிமேல் மனம் வேண்டாம். நன்றியை மறந்த பாவையர் இனிமேல் யாருக்கும் மாலை இட வேண்டாம். யாருக்கும் மாலை இட வேண்டாம். பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள். கள்ளத்தை மறைத்து உள்ளத்தை மயக்கும் கண்ணுக்கு இனிமேல் ஒளி வேண்டாம். கன்னியர் மேனி பொன்னிறம் கண்டு காதலர் கண்ணீர் விட வேண்டாம். காதலர் கண்ணீர் விட வேண்டாம். கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள். காதல் செய்வதை விட்டு விடுங்கள். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.